தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தடையை மீறி வென்ற சீமான் என தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மிக முக்கியமான ஒரு ஏற்பாடை சமீபத்தில் செய்திருந்தார். அதற்கான அறிவிப்பை தலைமையிலிருந்தும் வெளியிட்டிருந்தார். வெளியிட்ட நாள் முதல்ல இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா சரிவர நடக்குங்கிறதுக்கான நம்பிக்கையான நிகழ்வுகள் எதுவுமே இல்லை. ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படின்னா அனுமதியை காவல்துறையிடம் கேட்ட உடனே அதற்கான பதிலை கொடுக்கணும். நாம் தமிழர் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சம நில மீட்பும் எனும் ஒரு மிகப்பெரிய பேரணியோட கூடிய மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதியை இந்த மாதம் 3ஆம் தேதியே பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அவர்கள் கொடுத்த உடனே அவர்கள் ஆராய்ந்து விட்டு ஆய்வாளர் அவர்கள் நாளையோ அல்ல அடுத்த மறுதினமும் 5ஆம் தேதிக்குள்ளே இந்த விடயத்தை சொல்லலாம். ஆனால் அதற்கான ஒரு பதிலையும் சொல்லாமல் முழுக்க முழுக்க அவர்களை காத்திருக்க வைக்கணும் அப்படிங்கிற போக்கோட நாம் தமிழர் கட்சி மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம், எப்படி அனுமதி வரும்னு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்னு பார்த்துட்டு இருக்கலாம். பார்த்தா சரியாக 13ஆம் தேதிக்கு, இத்தனை நாள் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல, 3ஆம் தேதி கொடுத்ததுக்கு 10 நாள் பிறகு உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மோசமான விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு கூட தெரியல, எதற்காக அப்படி பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு புரியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்தக்கூடாது, அதற்கு காவல்துறையிடம் அனுமதி கிடையாது. அனுமதி இல்லை என்றாலும் செய்யலாம்ங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க நாம் தமிழர் கட்சி. ஆனால் அதையும் தாண்டி நம்ம அதே நேரத்தில் சட்டத்தின் ரீதியாக அத்தனை விஷயங்களையும் நம்ம முற்படணுங்கிறதுக்காக உயர்நீதிமன்றத்துக்கு போய் இந்த அனுமதி கோரி ஒரு வழக்கை முன்னெடுத்திருந்தாங்க. சற்று முன் அதற்கான தீர்ப்பு வந்திருக்கு. அதில் நாம் தமிழர் கட்சிக்கான அனுமதியை உயர்நீதிமன்றம் அளித்திருக்கிறது. இப்போ தடுத்து நிறுத்த நினைத்த அத்தனை திமுகவினருக்கும் மூக்குடைப்பு நிகழ்வாக இது நடந்திருக்கிறது. அதனால் செங்கல்பட்டு திருப்போரூரில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பேரணியோடு கூடிய மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு அத்தனை உறவுகளும் வரணும், அனைத்து தமிழ் உறவுகளும் அதில் இணைந்து வரணும். காரணம் என்னென்னா, வெறும் நாம் தமிழர் கட்சி மட்டும் முன்னெடுக்கிறது இல்லை, கிட்டத்தட்ட 13 அமைப்புகள், 13 அமைப்புகளோட தலைவர்களும் ஒரே மேடையில் ஏறுறாங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய வலுவாக இந்த பஞ்சம நில மீட்பு, யாரும் பேசாத ஒரு விஷயத்தை மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் களங்களில் புரட்டி போடுற வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யுது. அதற்கு வலு சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களின் கடமை அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் சீமான் அவர்கள் இந்த மாதிரி எத்தனை வழக்கு போட்டாலும் உயர்நீதிமன்றங்கள் எல்லா இடத்துலையும் போயிட்டு வென்று வரக்கூடிய இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.